Thaiveedu, September இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. எழுத்தறிவு முன்னேற்றத்தின் இயந்திரம். எழுதியவர் சி. நற்குணலிங்கம். வாசிப்பவர் சாம்பவி. ஒரு மொழியை எழுத, வாசிக்க, பேச, கேட்டு புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை எழுத்தறிவு என கூறுவர். பல்வகைப்பட்ட தொடர்பாடல் முறைகளை பின்பற்றி எழுத்தறிவு உள்ள சமூகத்துடன் இணையாக பங்களிக்கக்கூடிய ஆற்றலை எழுத்தறிவு என்று வரையறுத்து கொள்ளலாம். எழுத்தறிவு என்பது பல்வேறு சூழ்நிலையில் திறம்பட புரிந்து கொள்ளவும், மதிப்பீடு செய்யவும் மற்றும் தொடர்பு கொள்ளவும் மக்களுக்கு உதவும் ஓர் அடிப்படை திறனாகும். எழுத்தறிவு பெற்றவர்க்கு வாழ்க்கையில் பல கதவுகள் திறந்திருக்கும். எழுத்தறிவு என்பது முன்னேற்றத்தின் இயந்திரம். எழுத்தறிவு நம் ஒவ்வொருவரின் உரிமையும் அதே சமயம் கடமையும் ஆகும். அத்துடன் சமூகத்தின் கலாசார மற்றும் நாகரிக வளர்ச்சிக்கான ஒரு கருவி. இது தனி மனிதரின் வெற்றியின் காரணி, தேசத்தின் வளர்ச்சிக்கான வித்து. தனி மனிதர் தம் உரிமைகளை பெறுவதற்கும் பாதுகாப்பான வாழ்க்கையை அனுபவிக்கவும் தம் பொருளாதார நிலையை புரிந்து கொண்டு தம் வரவு செலவுகளை நிர்வகிக்கவும் எழுத்தறிவு பயன்படுகிறது. அது மட்டுமல்ல, அடுத்த தலைமுறையை உயிர்ப்புடன் வைப்பதற்கும் செயற்றிறன் கொண்டதாக மாற்றுவதற்கும் எழுத்தறிவு அவசியமான ஒன்று. யுனெஸ்கோ என பொதுவாக அழைக்கப்படும் ஐநா கல்வி அறிவியல் கலாசார நிறுவனம் எழுத்தறிவு இன்மையை அகற்றும் பொருட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் எட்டாம் நாள் ஈரான் நாட்டின் தலைநகர் தெஹ்ரானில் உலக நாடுகளின் கல்வி அமைச்சர்களின் மாநாடு ஒன்றை நடத்தியது. இம்மாநாட்டில் எழுத்தறிவின்மையால் உலக நாடுகளில் ஏற்படும் அரசியல், பொருளாதார, சமூக பிரச்சினைகள் பற்றி விவாதிக்கப்பட்டது. எழுத்தறிவின்மையை அறவே உலகிலிருந்து அழிப்பதற்காக ஆற்ற வேண்டிய பணிகள், நடைமுறைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டு பின்னர் அவை பட்டியலிடப்பட்டு அறிக்கை ஒன்றும் சமர்ப்பிக்கப்பட்டது. எழுத்தறிவின்மையை போக்கும் மகாநாடு நடைபெற்ற செப்டம்பர் எட்டாம் திகதியை சர்வதேச எழுத்தறிவு நாள் என யுனெஸ்கோவின் பதினான்காவது பொதுக்குழு பிரகடனம் செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் எட்டாம் நாள் சர்வதேச எழுத்தறிவு நாளாக இன்டர்நேஷனல் லிட்ரஸி டே கொண்டாடப்பட்டு வருகிறது.
யுனெஸ்கோவால் ஆரம்பிக்கப்பட்ட முதலாவது சர்வதேச எழுத்தறிவு தினம் தனிநபர்கள் மற்றும் சமூகங்களுக்கான எழுத்தறிவின் மதிப்பை குறிப்பிட்டு காட்டும் அதே வேளையில் அனைவருக்கும் எழுத்தறிவு தொடர்பான கல்வியை வழங்குவதற்கான முயற்சிகளையும் ஊக்குவிக்கின்றது. மனித குலத்தின் ஒட்டுமொத்த முன்னேற்றங்களுக்கு தடையாக இருக்கும் எழுத்தறிவின்மையை போக்குவது என்பதை எடுத்துரைப்பதும், எழுத்தறிவின்மையை போக்கிட அரசுகள், உலக நாடுகள் மேற்கொண்டுள்ள பல்வேறு சீரிய திட்டங்களை வெளிப்படுத்துவதும் இந்நாளின் நோக்கமாகும். எந்த மொழியிலும் இலகுவான வசனங்களை எழுதவும் படிக்கவும் தெரியாமை எழுத்தறிவின்மையாகும் என ஐநாவின் சாசனம் வரையறுக்கிறது. எழுத்தறிவு தொடர்பான கல்வியில் யுனெஸ்கோ வகிக்கும் பங்கு தந்திரோபாயமானது மற்றும் பயனுள்ளது. இது பல்வேறு சூழல்களில் மாணவர்களின் பல்வேறு தேவைகளை பூர்த்தி செய்யும் திட்டங்களை உருவாக்கி ஊக்குவிக்கின்றது. இந்த திட்டங்கள் பல்வேறு நகரங்களில் கற்பவர்கள் எதிர்நோக்கும் தனித்துவமான சவால்களுக்கு முகம் கொடுக்கும் வகையில் முன்பள்ளி பருவ எழுத்தறிவு திட்டங்கள் முதல் வயது வந்தோர் கல்வி முயற்சிகள் வரையாக பல்வேறு செயல்முறைகளை உள்ளடக்கியுள்ளன. அதிநவீன கற்பித்தல் முறைகளை மேம்படுத்துதல், தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பு மற்றும் ஆசிரியர்களை தயார்படுத்துதல் ஆகிய யுனெஸ்கோவின் முயற்சிகளால் எழுத்தறிவு கல்வியின் தரம் மேம்படுத்தப்பட்டுள்ளது. மனித கலாசாரம் மற்றும் பாரம்பரியத்தின் ஓர் அடிப்படை கூறு மொழியியல் பன்முகத்தன்மையாகும். அழியும் அபாயத்தில் உள்ள மொழிகளை பாதுகாப்பதன் முக்கியத்துவம் யுனெஸ்கோவால் உணரப்பட்டுள்ளது. மொழி தகவல் தொடர்புக்கான கருவியாக செயல்படுவதற்கு மேலதிகமாக அடையாளம், மதிப்புகள் மற்றும் மரபுகளை வடிவமைக்கிறது. பன்மொழி கல்வியை ஊக்குவிக்கும் திட்டங்களை ஆதரிப்பதன் மூலம் மாணவர்கள் தங்கள் தாய்மொழியில் எழுத்தறிவு திறனை வளர்த்து கொள்ள முடியும் என்பதை யுனெஸ்கோ உறுதி செய்கிறது. எழுத்தறிவு என்பது எழுத படிக்கும் திறன் மட்டுமல்ல, அனைவருக்கும் செயல்பாட்டு கல்வி மற்றும் அறிவுத் திறன்களை வளர்ப்பதற்கான வாய்ப்பை வழங்குவதற்காக யுனெஸ்கோ நிறுவனம் உலகளாவிய எழுத்தறிவு பிரச்சினைகள் மற்றும் ஏற்றத்தாழ்வுகளை நிவர்த்தி செய்வதனை கருத்தில் கொண்டு செயற்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் நிறுவப்பட்ட யுனெஸ்கோ நிறுவனம் கல்வியை மேம்படுத்துவதற்கும் கலாசார தொடர்புகளை ஊக்குவிப்பதற்கும் அறிவியல் ஒத்துழைப்பை வளர்ப்பதற்கும் கடுமையாக உழைத்து வருகிறது.
கல்வி பரவலாக கிடைக்கக்கூடியதாகவும் சமமாக விநியோகிக்கப்படக்கூடியதாகவும் மாற்றமடையக்கூடியதாகவும் உலகத்திற்கான பூகோள அமைப்பொன்றை உருவாக்குவதே யுனெஸ்கோவின் நோக்கமாகும். எழுத்தறிவின் மதிப்பை எடுத்துரைப்பதன் மூலம் சமத்துவமின்மை மற்றும் வறுமையின் சுழற்சியை முடிவுக்கு கொண்டுவரவும் புதிய வாய்ப்புகளை உருவாக்கவும் வாழ்நாள் முழுவதும் கற்றலை மேம்படுத்தவும் முடியும் என்பது யுனெஸ்கோவின் நம்பிக்கையாகும். யுனெஸ்கோ அமைப்பானது உறுப்பு நாடுகள், அரசு நிறுவனங்கள், அரசு சார்பற்ற நிறுவனங்கள் மற்றும் சிவில் சமூக அமைப்புகளுடன் இணைந்து செயற்படுகிறது. இதன் காரணம் எழுத்தறிவின்மை மற்றும் கல்வியினால் ஏற்படும் பிரச்சினைகள் எந்தவொரு பிரதேசத்திற்கும் அல்லது சமூகத்திற்கும் தனித்துவமானதல்ல என்பதேயாகும். எழுத்தறிவு திறன்களை மக்கள் தங்கள் சமூகங்களுக்கும் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் வழங்குவதன் மூலம் அர்த்தமுள்ள பங்களிப்பினை செய்கின்றனர். சமூகங்கள் நிலையான வளர்ச்சியை நோக்கி செயற்பட இப்பணிகள் உதவுகின்றன. எழுத்தறிவு என்பது நிகழ்காலத்தை வடிவமைக்கும் மற்றும் உள்ளடக்கிய பிரகாசமான எதிர்காலத்திற்கு வழிவகுக்கும் ஒரு மாற்ற சக்தியாகும். கல்வி அறிவினை ஊக்குவிப்பதன் மூலம் சகிப்புத்தன்மை, பச்சாதாபம் மற்றும் ஊட்டுறவு சகவாழ்வின் அடிப்படையிலான சமூகங்களுக்கான அடித்தளத்தை இட்டுக்கொள்ளலாம். இப்பணியை தொடர்ந்து முன்னெடுப்பதன் மூலம் அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை மேம்படுத்திக் கொள்ளலாம். எழுத்தறிவை வளர்ப்பதற்காக இரண்டு விதமான பரிசுகளை யுனெஸ்கோ அறிவித்துள்ளது. UNESCO King Sejong Literary Prize. இந்த பரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் வழங்கப்படுகிறது. தாய்மொழியை வளர்ப்பது, அதன் வழியே கல்வியை அளிப்பதும் எனும் நோக்கத்திற்கு முக்கியத்துவம் தருகிறது. கொரிய அரசின் உதவியோடு இப்பரிசு வழங்கப்படுகிறது. UNESCO Confucius Prize for Literacy எனும் இப்பரிசு சீன அரசின் உதவியுடன் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் வழங்கப்படுகிறது. கிராமப்புறங்களில் வசிக்கும் வயது வந்தோர், பள்ளிகளை விட்டு வெளியேறியவர்கள், அதிலும் குறிப்பாக பெண்கள் ஆகியோரின் கல்வி வளர்ச்சிக்கு பாடுபடுபவர்களுக்கு இப்பரிசு வழங்கப்படுகிறது.
ஆரம்ப காலத்தில் உலக நாடுகள் எடுத்த முயற்சியால் குறைந்தபட்சம் பதினைந்து வயதுக்கு உட்பட்ட அனைவரினதும் கல்வி அறிவு விகிதம் எண்பத்தி ஆறு தசம் மூன்று வீதமாகவும், பதினைந்து வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட ஆண்களின் கல்வி அறிவு விகிதம் தொண்ணூறு சதவீதமாகவும் சில நாடுகளில் காணப்பட்டது. இருப்பினும் நாட்டுக்கு நாடு பெரிய அளவில் வேறுபாடுகள் இருந்தன. உதாரணமாக பின்லாந்து, நோர்வே, லக்சம்பர்க் போன்ற இடங்களில் நூறு சதவீத எழுத்தறிவினை பெற்றிருந்தன. உலகெங்கிலும் எழுநூற்றி எழுபது மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் கல்வி அறிவு அற்றவர்களாக இருப்பதனை யுனெஸ்கோ மதிப்பிட்டுள்ளது. இவர்களால் குறைந்தபட்சம் ஒரு மொழியில் படிக்கவோ எழுதவோ முடியாது. இந்த எண்ணிக்கையில் பெரும்பாலோர் பெண்கள். அவர்களிலும் பாதிக்கு மேற்பட்டோர் பெரியவர்கள். குறைந்த வருமானம் கொண்ட ஆபிரிக்க நாடுகளில் நாற்பது விகிதத்திற்கும் குறைவான மக்கள் கல்வி அறிவுள்ளவர்கள். உலகெங்கிலும் பள்ளிக்கு செல்லாமல் நூற்றி மூன்று மில்லியன் குழந்தைகள் உள்ளதாக யுனெஸ்கோவின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அனைவருக்குமான கல்வி பற்றிய உலக அறிக்கையை இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு யுனெஸ்கோ வெளியிட்டது. அந்த அறிக்கையின்படி தெற்கு மற்றும் மேற்கு ஆசியா பகுதிகளிலே வசிக்கும் வயது வந்தோரில் ஐம்பத்தி எட்டு தசம் ஆறு விகிதத்தினர் கல்வி அறிவு இல்லாமல் இருக்கின்றனர். அதற்கு அடுத்தபடியாக ஆபிரிக்காவில் ஐம்பத்தி ஒன்பது சதம் ஏழு வீதத்தினர் கல்வி அறிவற்றவராகவும், அரபு நாடுகளில் அறுபத்தி ரெண்டு தசம் ஏழு வீதத்தினர் கல்வி அறிவற்றவராகவும் காணப்படுகின்றனர். எழுத்தறிவின்மைக்கும் நாடுகளின் வறுமைக்கும் உள்ள நெருங்கிய தொடர்பையும் இந்த அறிக்கை காட்டுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு கருப்பொருளுடன் சர்வதேச எழுத்தறிவு தினம் கொண்டாடப்படுகிறது. கருப்பொருளின் மூலம் மக்கள் மத்தியில் எழுத்தறிவு தொடர்பான விழிப்புணர்வு ஏற்படுகின்றது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் எழுத்தறிவு வளர்ச்சியை உறுதி செய்வதற்காக பின்வரும் இலக்குகளை யுனெஸ்கோ தீர்மானித்துள்ளது. உலகில் உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் தரமான, சமச்சீரான, முற்றிலும் இலவச கல்வியை தொடக்க நிலை முதல் இடைநிலை வரை உரிய வகையில் அளித்தல், அதற்கு முன்பாக தொடக்க பள்ளிக்கு தயார்படுத்தும் பொருட்டு பள்ளி வயதுக்கு முன்பாக முன்தொடக்க நிலை கல்வியை அதற்குரிய வயதுடைய அனைத்து குழந்தைகளுக்கும் வழங்குதல், தொழிற்கல்வி, தொழில்நுட்ப கல்வி, உயர்கல்வி ஆகிய நிலைகளில் அனைவருக்கும் சம வாய்ப்பு அளித்தல், கல்வியில் அனைத்து நிலைகளிலும் பாலின சமத்துவத்தை ஏற்படுத்துதல், அனைத்து இளைஞர்களும் எழுத்தறிவு பெறுவதை உறுதி செய்தல் முதலான இலக்குகளை யுனெஸ்கோ தீர்மானித்துள்ளது. உலக எழுத்தறிவு நாளில் கல்வி சார்ந்த களங்களில் இயங்குபவர்கள் மனப்பூர்வமாக சில உறுதிமொழிகளை நமக்கு நாமே எடுத்துக்கொண்டு செயற்பட்டால் கற்றோர் நிறைந்த அமைதியான உலகத்தை உருவாக்கி போர்கள் இல்லாத வன்முறையற்ற வாழ்க்கைக்கு அடித்தளம் இடலாம். ஆதலால் கல்வி அறிவற்ற பாமர மக்களுக்கு அறிவூட்டி சிறந்த சமூகத்தை உருவாக்க இன்றே நாம் அனைவரும் முன்னின்று உழைப்போம்.